ஜூன் பத்து அன்று கொழும்பு ரேஸ்கோஸில் இலங்கைக்கும் சீன தைபேக்குக்கும் இடையேயான ஆசிய கோப்பை தகுதிச் சுற்றுப் போட்டியில் இலங்கை வெற்றி பெற்ற பிறகு இலங்கை கால்பந்து வீரர் முகமது தில்ஹாம் தனது டீசர்ட்டில் பாலஸ்தீனத்தை ஆதரித்து எழுதப்பட்ட வாசகத்தை காட்டினார். தில்ஹாமின் நடவடிக்கைகள் வீரர்களுக்கான நடத்தை விதிகளின் ஒரு விதியை மீறியுள்ளதாக ஃபிஃபா ஆசிய கால்பந்து கூட்டமைப்பு மற்றும் இலங்கை கால்பந்து கூட்டமைப்புக்கு தெரிவித்துள்ளது. சர்வதேச கால்பந்து போட்டியின் போது அல்லது அது தொடர்பான எந்தவொரு நிகழ்விலும் அரசியல், மதம் அல்லது தனிப்பட்ட வாசகங்களை வீரர்கள் மற்றும் பயிற்சியாளர்கள் காட்சிப்படுத்துவதை ஃபிஃபா தடை செய்துள்ளது. அதன்படி இந்த குற்றத்திற்காக இலங்கை கால்பந்து வீரர் முகமது தில்ஹாமுக்கு இரண்டாயிரம் அமெரிக்க டாலர்கள் அபராதம் விதிக்க சர்வதேச கால்பந்தாட்ட சம்மேளனம் நடவடிக்கை எடுத்துள்ளது. பெரும் மேக வெடிப்பால் ஒரு கிராமமே மூழ்கிய சம்பவத்தில் இதுவரை நான்கு பேர் பலியாகியுள்ளதாக முதற்கட்ட தகவல் இந்தியாவிலிருந்து வெளியாகியுள்ளது. காட்டாற்று வெள்ளத்தில் சிக்கிய இருபதுக்கும் மேற்பட்ட மக்கள் உயிருடன் மீட்கப்பட்ட நிலையில் அறுபதுக்கும் மேற்பட்டோர் வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்டு மாயமாகி இருப்பதால் உயிரிழப்பு அதிகரிக்கும் என அஞ்சப்படுகின்றது. திடீரென ஏற்பட்ட பெரும் மேக வெடிப்பால் ஒரு கிராமமே மூழ்கியதால் பலர் காணாமல் போயுள்ளனர். இந்த சம்பவம் உத்தரகாண்ட் மாநிலம் உத்தரகாசி மாவட்டத்தில் இன்று செவ்வாய்க்கிழமை இடம்பெற்றுள்ளது. மேக வெடிப்பை தொடர்ந்து அங்கு திடீர் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. இந்த திடீர் வெள்ளப்பெருக்கில் அங்குள்ள கட்டிடங்கள், அந்த பகுதியில் வசிக்கும் பொதுமக்கள் பலர் அடித்துச் செல்லப்பட்டுள்ளதாகவும் அஞ்சப்படுகிறது. உள்ளூர் போலீசார், எஸ்டிஎஃப், இராணுவம் மற்றும் தீயணைப்பு படையினர், மீட்பு குழுக்கள் சம்பவ இடத்திற்கு சென்று தேடுதல் மற்றும் மீட்பு பணிகளில் தீவிரமாக ஈடுபட்டுள்ளனர். இந்த வெள்ளம் தொடர்பான நெஞ்சை பதபதைக்க வைக்கும் வீடியோ காட்சிகள் வெளியாகியுள்ளது. அதில் பாய்ந்து வரும் வெள்ளத்தில் சிக்கி குடியிருப்புகள் அடித்து செல்லப்படும் காட்சிகள் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. முன்னதாக உத்தரகாண்ட் மாநிலம் முழுவதும் பல இடங்களில் இன்று மிக கனமழை பெய்யும் என்று ஏற்கனவே இந்திய வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்திருந்தது. தற்போது பெய்து வரும் இந்த பருவமழையால் உத்தரகாண்டில் ஆறுகளில் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடுகிறது. பலத்த நீரோட்டங்கள் பாய்கின்றன. நேற்று கஸ்தவானி அருகே பக்ரா ஓடையின் பலத்த நீரோட்டத்தில் ஒருவர் அடித்துச் செல்லப்பட்டார். நேற்று முன்தினம் பூஜியாக்கட் அருகே பெரிய ஓடையில் இரண்டு பேர் மூழ்கி இறந்தனர். இரவு முழுவதும் ஏற்பட்ட மண் சரிவு காரணமாக ருத்ரபிரயாகியில் உள்ள மலைப்பகுதியிலிருந்து விழுந்த இடிபாடுகள் மற்றும் பாறைகளுக்கு அடியில் இரண்டு கடைகள் புதைந்துள்ளதாக மாநில அவசர செயற்பாட்டு மையம் தெரிவித்திருந்தது.